Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் நம்மளோட பெஸ்ட் செல்லிங் கலெக்ஷனான Kanchipuram bridal tissue silk sarees பார்க்க போகிறோம். அமேசிங் குவாலிட்டியில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் பட்டு சாரீ வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளோட இந்த கலெக்ஷனை சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. கண்ணை மூடிட்டு வாங்கலாம். Because quality வைஸும் சரி, லுக் வைஸும் சரி, ஒரு பட்டு சாரீ ஒர்த் ஆஃப் 10,000 15,000 நம்ம கேஷ் கொடுத்து வாங்குகிற சாரியை அப்படியே இந்த சாரியோட லுக்கில் பார்க்கலாம். அழகான கலெக்ஷன், ரொம்ப அழகான Kanchipuram bridal tissue silk saree. இந்த கேட்லாகோட ஃபஸ்ட்டு கலர் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய பேரட் க்ரீன் வித் அழகான ரெட் கலர் காம்பினேஷன், ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனில் அழகான ஒரு பட்டு சாரி.
சாரி
சாரியோட பாடி ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய floral design as well as உங்களுக்கு பேரட் டிசைனும் இந்த கேட்லாகில் வரும். And both the side Kanchi style border, கீழே இருக்க border big size border and மேலே இருக்க பார்டர் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு small size border, contrast border, contrast pallu, contrast blouse மூணுமே ரொம்ப கிராண்டாக வந்துடும் உங்களுக்கு. சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன் இதுதான். எவ்வளோ கிராண்டாக இருக்குங்க பாருங்கள். ரொம்ப ப்ரிட்டியான ஒரு ஃபுல் ப்ரொக்கேட் வீவிங்கில் ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன். சாரியோட பல்லுவுமே ரொம்ப கிராண்டாக இருக்கும். அண்ட் கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு சீ க்ரீனும் ஒரு க்ரீன் டோனும் மிக்ஸ் ஆன ஒரு டுவல் ஷேடில் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும் சாரி ஃபுல்லாகவே. சாரியோட போத் the side இந்த கலர் கான்ட்ராஸ்ட் பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. அழகான கோல்டு சாரி வீவிங். சாரி ரொம்ப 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 கிராண்டாக இருக்கும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவில் கிராண்டாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ப்ரிட்டியான கலர் ஷேட்ஸில் கொண்டு வந்திருக்கோம். அண்ட் தேர்ட் கலர் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய sea green with violet colour combination, extraordinary colour combination. சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது. இந்த சாரீஸ்க்கு நீங்கள் எந்த ஒரு ஆரி ஒர்க்குமே பண்ண வேண்டாம். இந்த சாரியோட ப்ளவுஸ் போட்டு இந்த சாரீ நீங்கள் ஒன் ப்ளீட்டில் ட்ரே பண்ணிக்கலாம், ப்ளீட்ஸ் எடுத்தும் ட்ரே பண்ணிக்கலாம். Easy to pleat, easy to carry, ரொம்ப உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் சாரி. ஒரு நாள் ஃபுல்லாக உங்களால் கட்டிட்டு ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம் இந்த சாரியை. அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன், ரொம்ப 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 ப்ரீமியம் குவாலிட்டி. நீங்கள் சாரியை கையில் வாங்கி ஓப்பன் பண்ணும்போது 100% சாட்டிஸ்ஃபைட் ஆவீங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான கலெக்ஷன். அண்ட் இந்த பியூட்டிஃபுல் ப்ரைடல் சில்கோட price just for 1380, free shipping all over India. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த சாரீஸ்லாம் உங்களால் எங்கேயுமே வாங்க முடியாது. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்குறேன்.
அண்ட் லாஸ்ட்
லாஸ்ட் கலர் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு பீச்சிஷ் ஆரஞ்ச் கலர் வித் அழகான பாட்டில் க்ரீன் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஃபேப்லஸான ஒரு ட்ரெண்டி கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணாதீங்க. இந்த சாரீஸ்லாம் அவ்வளோ அழகாக, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ எலகெண்ட்டாக, அவ்வளோ ரிச்சாக காட்டக்கூடிய ஒரு அமேசிங்கான collection. Just for 1380, free shipping all over India. 4 colours அவைலபிளாக இருக்குது. 4 கலர்ஸுமே சூப்பரான ஒரு ஸ்டன்னிங் கலர் காம்பினேஷன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. எவ்வளோ ப்ரிட்டியாக இருக்குது பாருங்கள் கலர் ஷீட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த சாரீஸ்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பட்டு சாரீஸ் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
அன்பிலீவபிள்.
Thank you.